Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி காய்கறி துருவுறது வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது வந்து காய்கறி துருவுறதுக்கு மட்டும்தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் நிறைய டிப்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நிறைய டிப்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எது எதுக்கெல்லாம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பூந்தி வந்து நல்லா முத்து முத்தாக வரக்காக நீங்கள் கடையிலையோ ஆன்லைன்லையோ அதிக விலை கொடுத்து வாங்கணுங்கிறது இல்லைங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயுமே மோஸ்ட்லி இருக்கக்கூடிய இந்த மாதிரி காய்கறி துருவுறது வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு ஈஸியாக அழகாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி எடுத்து ஒரு கரண்டி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அழகாக பூந்தி ரெடியாகி வந்துருங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதுக்காக நீங்கள் கடையிலையோ ஆன்லைன்லையோ அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. எடுத்து க்ளோஸ்அப்பில் கூட உங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்ம பூந்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு சில ரெசிபிக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா முட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்படி கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை கட் பண்ணால் சரியாக வராது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி துருவி எடுத்துட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து ரெடி பண்ணும்போது கூட சப்பாத்திக்குள்ளே இதை வச்சு நீங்கள் அப்படியே மடித்து கூட தோசைக்கல் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்டுக்குவாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன டிப் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ சாஃப்டான இடியாப்பம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சு. சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக எண்ணெய் கூட சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி காய வச்சு எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடைகளில் வாங்குவேன் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. ஒவ்வொரு அரிசி மாவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி எடுத்தாலும் அது கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக வச்சுட்டு மீதி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அது ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் அதை மீதி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். வீட்டில் வந்து இடியாப்பச்சி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி காய்கறி துருவு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. அதில் அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பெரிய ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னா ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாகவே சீவி எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம இடியாப்பெல்லாம் வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டான சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா தட்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த டிப் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்களுக்காக மறுபடியும் ஷேர் பண்ணுறேங்க. முருங்கைக்கீரைகளை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த சின்ன சின்ன ஹோல்ஸில் வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி கட்டி வெல்லம் நல்லா பொடி பொடியாக வேணும் அப்படிங்கிறவங்க குட்டி குட்டி ஹோல்ஸில் துருவி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. தண்ணி ஒரே அடியாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். 1 கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 1/4 கப் கொஞ்சம் குறைவாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் சின்ன டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து தண்ணியில் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடிச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோடைய 3 பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 3 துண்டு இஞ்சியும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து 3 வரமிளகா உள்ளே சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகா பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. பட் வரமிளகா சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதோடைய தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் 3 வரமிளகா சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அது வந்து காரம் கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 வரமிளகா கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இதே சைஸ்லேயே எல்லா உருண்டையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து சின்னதாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நெக்ஸ்ட் அந்த கேரட் பீட்ரூட்டெல்லாம் துருவறதுக்காக நம்ம வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்ளை செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, லைட்டாக இந்த மாதிரி நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஃபுல்லாக லேசாக தட்டணுங்கிறது கிடையாதுங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு பாசிப்பருப்புலாம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பாசிப்பருப்பு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக இந்த ரெண்டு சைடுமே இந்த மாதிரி மடித்து விட்டுறலாங்க.
கீழே வச்சு கூட நம்ம ஈஸியாக மடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பெரிய கடாய் பேன் இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடு இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ லைட்டாக நம்ம அதை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம வந்து இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 வரமிளகாய் கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ ஆல்ரெடி தண்ணியில் வேக வச்சு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் விட தேவையில்லைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்ப கரிஞ்ச மாதிரி இருக்குங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன் இல்லைங்களா. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எண்ணெயில் பொரிச்சது வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.